Promptly News Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கான அப்டேஷன் என்னன்னு பார்க்கலாமா? நிறைய வெற்றி படங்களை கொடுத்திருந்தாலும் இவர் இப்ப ரீசன்ட் டைம்ல பாத்தீங்கன்னா பல படங்களை எடுக்கிற மாதிரி எடுக்கிறாரு. ஆனா தோல்வியில தான் போய் முடியுது. அது மட்டும் இல்லாம நிறைய படங்கள்ல வந்துட்டு இவர் இயக்குறதுக்காக கமிட்மெண்ட் ஆனாலும் அதுவும் என்னன்னு தெரியலங்க, இவரையே சுத்தி சுத்தி சுக்கிரதேவன் அடிச்சுட்டே இருக்காங்க. அதாவது என்னன்னா இவர் எடுக்கிறது எல்லாமே இப்ப ரீசன்ட் டைம்ல ரொம்ப டிராப் ஆயிட்டே போயிருக்கு. அது வேற யாரும் இல்ல, நம்ம vigneshshivan பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். டைரக்டர் vigneshshivan எடுத்த படங்கள் எல்லாமே நம்ம ரெகுலரா பார்த்துட்டு தான் வரோம். எல்லா படத்துலயுமே அவர் பாத்தீங்கன்னா அவரு nayanthara வச்சியும் காமெடி பிளஸ் லவ் எல்லாமே கலந்தபடி தான் அவர் கொடுத்துட்டு இருக்காரு. அப்படி பார்க்கும்போது இந்த படம் சூப்பர் டூப்பரா தான் இருந்தது. அதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீசன்ட் டைம்ல vigneshshivan எடுக்கிற எல்லா படமுமே வந்து டிராப்ல தான் இருக்குன்னு சினிமா வட்டாரங்கள அவர் மேல ஒரு நெகட்டிவான கமெண்ட்ஸ் இப்ப பரவலா பரவிட்டு இருக்கு. அதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா லவ் இன்சூரன்ஸ் கம்பெனின்ற ஒரு படத்தை இயக்க இருக்காரு. அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா பல கோடி பட்ஜெட்ல எடுக்கப்படுற படம்ன்றதுனால அந்த படத்தோட ப்ரொடக்ஷன் கம்பெனி யாருன்னு பாத்தீங்கன்னா செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ சேர்ந்த லலித்ன்றவர் தான் அந்த படத்தை தயாரிக்கிறதா இருந்தது. ஆனா அந்த படம் பாத்தீங்கன்னா இருக்க இருக்க பட்ஜெட் அதிகமாயிட்டே போறதுனால அதுல இருந்து அவரு விலகிட்டாராம். இதுக்கிடையில சற்றும் தயங்காத நம்ம விக்னேஷ் என்ன பண்ணிருக்காரு தெரியுமா? தன்னோட ஓன் ப்ரொடக்ஷன் கம்பெனிலேயே இந்த படத்தை தொடர்ந்து ஷூட் பண்ணிட்டு தான் இருக்காராம். ஆனாலும் பட்ஜெட் வந்து பல மடங்கு பல கோடி எகிர்ந்தே போயிட்டு இருக்கிறதுனால இந்த படத்தை என்ன பண்ணலான்ட்டு யோசிச்சுட்டே இருக்காராம். ஆனாலும் இந்த படத்துல பிரதீப்புக்கு மட்டும் பாத்தீங்கன்னா சேலரி பதினஞ்சு கோடின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதினஞ்சு கோடி கூட கொடுக்க முடியாத அளவுக்கு இந்த படத்தோட பட்ஜெட் அதிகப்படியா இருக்கிறதுனால ஒரு கேள்விக்குறியாவே இந்த படம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்களாம். இதுக்கிடையில பாத்தீங்கன்னா செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோவை சேர்ந்த லலித் வந்து nayanthara வச்சு இன்னொரு படம் தயாரிக்கிறாராம். இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா கவின் nayanthara இணைஞ்சு நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படத்தோட பட்ஜெட் எல்லாமே பாத்தீங்கன்னா nayantharaவுக்கு ஏத்த மாதிரி தான் இருக்கு, அந்த பணத்தை எங்களுக்கு கொடுங்கன்னு nayanthara மூலியமா vigneshshivan கேட்டதா ஒரு தகவல் வந்துட்டு தாங்க இருக்கு. ஆனாலும் விடாமுயற்சியா இருக்காரு நம்ம vigneshshivan. அவர் என்ன பண்ணிருக்காருன்னா அடுத்து ஒரு பெரிய பிராண்ட் கம்பெனியோட பிஸ்கெட் advertisement ல நடிச்சிருக்காராம். இது வந்து தனக்கு ஒரு விதத்துல யூஸ்ஃபுல்லா இருக்கும், அதுல வர அமௌண்ட்டை வச்சு தன்னோட படத்தை கண்டினியூ பண்ணலாம்னு பெரிய ஆசையோட இருந்திருக்காரு. ஆனா அங்கதானே நடந்தது ஒரு ட்விஸ்ட். இந்த பிஸ்கெட்டை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்க கூடாது, இதுல வந்து அதிகப்படியான கெமிக்கல்லாம் ஆட் பண்ணிருக்காங்க, சுகரு கெமிக்கல்லாம் இருக்கு, இது வந்து குழந்தைங்களுக்கு மட்டும் இல்ல எல்லாருக்குமே பெரிய பாதிப்பு, ஹெல்த் இஷ்யூஸ் வரும்னு சொல்லி டாக்டர்ஸ் எல்லாருமே இவருக்கு அகெயின்ஸ்டா கொடி தூக்கி இருக்காங்களாம். vigneshshivan இந்த ஆட்ல நடிச்சே இருக்க கூடாது, ஏன்னா ரெண்டு குழந்தைங்களுக்கு அப்பாவா இருக்க அவரு குழந்தைங்க மேல ஒரு அக்கறையே இல்லாம பணம் யார் வேணாலும் கொடுப்பாங்கன்றதுக்காக இந்த மாதிரி ஆட்ல எல்லாம் நடிக்கலாமா அப்படின்னு நெட்டிசன்லாம் கேள்வி மேல கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. ஆனா சமீப காலமா vigneshshivanோட படம் எதுவும் சரியா வரவும் இல்ல, அவருக்கான படங்கள் எதுவும் கமிட் ஆகாம பாதியில நிக்கப்படுறதுனால அவர் தனக்கு வருமானம் வந்தா போதும், ஏதாவது ஒரு விதத்துல இன்கம் வேணும்ன்றதுக்காக எல்லா ஆட்லயும் இவர் நடிப்பாரா, அது நல்லதா கெட்டதான்னு யோசிச்சு பார்க்க மாட்டாரான்னு நிறைய பேர் அவரை சரமாரியா கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, சற்றும் மனசு தளராம vigneshshivan என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா அடுத்தடுத்த படங்கள்ல தன்னோட போக்கஸ செலுத்திட்டே தான் இருக்காருங்களாம். இந்த ஒரே ஒரு ஆட் பிலிம் தானே நடிச்சேன், அது இவ்வளவு பெரிய விஸ்வரூபம் எடுக்கணும்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. இப்ப சமீப காலமா nayanthara நிறைய படங்கள்ல கமிட் ஆயிட்டு இருக்காங்க. அடுத்து வர படங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க கோடி கணக்குல அவங்க சேலரி கேக்குறாங்கன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க எங்க போனாலும் தன்னோட கூட வர அசிஸ்டன்ட் எல்லாருமே இவங்க தான் பாத்துக்கணும், ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் பாத்துக்கணும், இவங்களுக்கு இவ்வளவு அமௌண்ட் அவங்களுக்கு இவ்வளவு அமௌண்ட் இவங்களே நிர்ணயிக்கிறதா ஒரு பெரிய குற்றச்சாட்டு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம தன்னோட குழந்தைங்களை பாத்துக்கிற தன்னோட அசிஸ்டன்ட் கூட இவங்களுக்கு போயிட்டு வர செலவு எல்லாமே ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் பாத்துக்கணும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்றாங்களா nayantharaவும் vigneshshivanும். இது ப்ரொடக்ஷன் கம்பெனில இருக்க தயாரிப்பாளர்கள் எல்லாருக்குமே ஒரு ஷாக்கிங் நியூஸாவே இருக்கு. ஏன்னா பல கோடி இன்வெஸ்ட் பண்ணி நாங்க படம் எடுக்கிறோம், அந்த படம் ஹிட் ஆகுதா இல்லையான்றது எங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எல்லாம் தெரியும். இதுக்கிடையில இவங்க இவ்வளவு கண்டிஷன்ஸ் போடுறாங்க, இவ்வளவு அமௌண்ட் இவ்வளவு செலவு பண்ணி எங்களால படங்களை எதிர்க்கவே முடியல அப்படின்னு நிறைய தயாரிப்பாளர்கள் சோகத்துல இருக்காங்க. லேடி சூப்பர் ஸ்டாரான nayanthara இந்த மாதிரி பண்ணலாமான்ட்டு தயாரிப்பாளர்கள் ஒரு பக்கம் புலம்பிட்டு இருந்தாலும் நெட்டிசன்கள் சோசியல் மீடியால அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா nayantharaவும் vigneshshivanும் சர்ச்சையில சிக்கிக்கிட்டே இருக்காங்க. சமீப காலமாவே பாத்தீங்கன்னா nayantharaவும் vigneshshivanும் ஏதாவது ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. அதுவும் முக்கியமா பாத்தீங்கன்னா பினான்சியல் விஷயமா தான் அவங்க நிறைய இடத்துல லாக் ஆயிட்டே இருக்காங்க. இப்போ சமீப காலத்துல கூட பாத்தீங்கன்னா நானும் ரவுடி தான் படத்துல வர த்ரீ செகண்ட்ஸ் வீடியோ வந்து தன்னோட மேரேஜ் டாக்குமெண்ட்ரியில அவங்க ஆட் பண்ணியிருந்தாங்க. இந்த விஷயம் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய விஸ்வரூபமா எடுத்துட்டு இருந்தாங்க. நெட்ஃபிளிக்ஸ்ல வந்துட்டு nayanthara அதை போஸ்ட் பண்ண சொல்லி கொடுத்திருக்காங்க. இது தனுஷ் வந்து அவங்களுக்கு அகெயின்ஸ்டா கேஸ் பண்ண, என்னோட பெர்மிஷன் இல்லாம நீங்க எப்படி இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு அது ஒரு கேஸ் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, இப்படி படத்தோட வேலைகள் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, நாலு பக்கமும் nayantharaவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் அடி மேல அடி விழுந்துட்டே தாங்க இருக்கு. பினான்சியலா அவங்க ரொம்ப ஸ்ட்ரகிள்ல தான் இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கிடையில பாத்தீங்கன்னா நம்ம பிரதீப் நடிச்ச ஒரே ஒரு படமா இருந்தாலும் அவ்வளவு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்திருந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும், லவ் டுடே. அந்த படத்துக்கு அப்புறம் அவர் நிறைய படங்கள்ல வந்து கமிட் ஆயிட்டே இருக்காரு. ஒரு பக்கம் vigneshshivan எடுத்திருக்க இந்த படம் இருக்கு இல்லையா, Love Insurance Kompany, அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் ஏஜிஸ் கம்பெனி வந்துட்டு பிரதீப்பை வச்சு டிராகன்ற படத்தை கமிட் பண்ணிருக்காங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்டா நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு கோடிக்கு மேல இந்த படத்துல இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவருக்கு இந்த படத்துல மட்டும் ரொம்ப அதிகப்படியான சேலரி கொடுக்கப்பட்டதா பேசப்படுறாங்க. இந்த டிராகன் படத்தோட டிஜிட்டல் உரிமையை கூட நெட்ஃபிளிக்ஸ் தான் வாங்கியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம இந்த படம் எப்ப ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு இப்பத்துல இருந்து ஃப்ரீ புக்கிங் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
முதல் படத்துல நல்ல ஹிட் கொடுத்த பிரதீப்புக்கு இது ரெண்டாவது படம் பெரிய அளவு பட்ஜெட்ல செம்ம ஹிட் கொடுக்கும்னு எல்லாராலும் எதிர்பார்க்கப்படுது. டைரக்டரும் நடிகருமான பிரதீப் ரங்கநாதனுக்கு ஆக்டிங் தான் ரொம்ப நல்லா வருதுன்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அவர் டைரக்ட் பண்ண படம் கூட பாத்தீங்கன்னா ஹிட் தான் கொடு. கோமாளி படம் செம்ம ஹிட் கொடுத்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப கேஷுவலான ஒரு படமா தான் அவர் எடுத்திருப்பாரு. அதுக்கப்புறம் லவ் டுடே படத்துல பாத்தீங்கன்னா இப்ப இருக்க ஜென்ரேஷன் எப்படி லவ் பண்றாங்க, எப்படி ப்ரொபோஸ் பண்றாங்க, அது எப்படி லாங் ஸ்டே பண்றாங்கன்ற மாதிரி அந்த படத்தை காமெடி கலந்த படமா கொடுத்திருப்பாரு. அதுவும் நல்ல ஹிட் தான் அடிச்சது. அதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அவருக்கு நிறைய படங்கள் புக் ஆயிட்டே வருதுங்க. அதனாலதான் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா பிரதீப் டைரக்ஷனை விட ஆக்டிங்ல கான்சென்ட்ரேட் பண்ண அவரோட நெக்ஸ்ட் லெவலுக்கு போகலாம் அப்படின்னு எல்லாருமே அவர்கிட்ட இதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. சோ வரக்கூடிய நாட்கள்ல பிரதீப் நடிகரா வருவாரா இல்ல டைரக்ஷன்ல இறங்குவாரான்னு பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். இதுக்கிடையில இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம STR simbu வந்து பாத்தீங்கன்னா அவரோட பர்த்டே இப்ப சமீபத்துலதான் கொண்டாடினாரு. அதுல நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லியிருக்காரு. மக்களுக்குன்ற விட தன்னோட ரசிகர்களுக்கு பெரிய சந்தோஷமான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் நடிகரா இருந்தேன்னா நெக்ஸ்ட் வந்து நான் ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போறேன்னு ரொம்ப ஹாப்பியா அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது ஐம்பதாவது படம் பாத்தீங்கன்னா இது வந்துட்டு கிட்டத்தட்ட வரலாறு சார்ந்த படமா இருக்க போது இந்த படத்தை நானே வந்து ப்ரொடியூஸ் பண்ண போறேன்ட்டு ரொம்ப ஹாப்பியா தன்னோட ரசிகர்களுக்கு சொல்லியிருக்காரு. இதுக்கிடையில பாத்தீங்கன்னா ராஜ்கமல் மூவிஸோட சேர்ந்து கமல்ஹாசனோட அவர் நடிச்சிட்டு இருக்க தக்லைஃப் படம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒன் இயருக்கு மேலவே இந்த படத்தோட ஷூட்டிங் கண்டினியூவா போயிட்டே தான் இருக்கு. அது எப்போ வரும் எப்போ வரும் எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்க இந்த டைம்ல தான் படத்தோட ப்ரொடியூசர் நான் தான் அறிவிச்சிருக்காரு simbu. நடிகர் எஸ்டிஆர்னாலே ரசிகர்களை ஒரு பெரிய எதிர்பார்ப்பு தாங்க இருக்கு. அவருக்குன்னு தனி ரசிகர்கள் கூட்டமே இருக்கு. அவர் நடந்தா ஒரு ஸ்டைலு, டான்ஸ் ஆடினா ஒரு சில, அவர் ஃபைட் பண்ணா ஒரு சில, அவர் சொல்ற தத்துவங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா மக்கள் வந்து அவருடைய ரசிகர்களுக்கு வந்து ரொம்ப பரபரப்பாவா இருக்கும், ஒரு பூஸ்டப்பாவா இருக்கும். அப்படிதான் வரக்கூடிய படங்கள்லயும் அவர் சொல்ல போறாருன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நிறைய லாங் கேப்புக்கு அப்புறம் simbu வந்து மறுபடியும் படத்தை தயாரிக்க போறதாவும் சொல்றாங்க, நிறைய படங்கள்ல கமிட் ஆக போறதாவும் சொல்லிட்டு இருக்காங்க சினிமா வட்டாரங்கள்ல. பொறுத்திருந்து பார்ப்போம் simbu என்ன மாதிரி விஸ்வரூபம் எடுக்க போகிறாருன்னு காத்திருப்போம். இதோட இந்த நாட்களுக்கான அப்டேட்டோட நான் கிளம்புறேன். இன்னொரு அப்டேஷனோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.